சர்வதேச பெண்கள் தினமான மார்ச் 8 அன்று புதுமையான கற்பித்தல், அதுக்காக ஆஸ்கார் நாயகன் AR Rahman அவர்களோட சகோதரி ரெஹனா மேம் தலைமையில் ஒரு விருது எனக்கு பரிந்துரை செய்யப்பட்டது.
ஒவ்வொரு துறையிலிருந்து ஒவ்வொருத்தருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது.
மாண்புமிகு அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்களும் சென்னை மேயர் மிஸ் பிரியா ராஜன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர்.
வெகுஜன மக்களின் கவனம் ஈர்த்திருக்கிறார் ஆசிரியை இவாஞ்சலின் பிரிசிலா. ஆங்கிலம் என்றாலே அரசு பள்ளி மாணவர்களுக்கு வேம்பாக கசக்கும். ஆனால் பள்ளிக்கு செல்ல அடம்பிடிக்கும் குழந்தைகள் கூட இவர் பாடம் நடத்தும் அழகை கண்டு முதல் வரிசையில் சென்று அமர்ந்து கொள்கிறார்கள். பள்ளி பாடங்களை பாடலாக பாடி கற்பிக்கும் இவர் மாணவர்களின் கற்றல் நிகழ்வை மகிழ்ச்சிக்குரியதாக மாற்றியிருக்கிறார். பிரிசிலாவின் சொந்த ஊர் ஏற்காடு. 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் பயின்ற இவர் கடினமாக போராடிதான் ஆங்கில அறிவை வளர்த்துக் கொண்டார். முதலில் தனியார் பள்ளிகளில் பணிபுரிந்த பிரிசிலா 2001 ஏற்காட்டில் உள்ள மலைவாழ் மக்களுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிக்கு சேர்ந்தார். ஆங்கிலம் கற்பதில் மாணவர்களுக்கு இருந்த சிக்கலை புரிந்து கொண்ட பிரிசிலா பாடங்களை மெட்டுகளோடு பாடல்களாக்கி கற்பிக்க தொடங்கினார். இதனால் மாணவர்கள் ஆர்வமாக பாடம் கற்க தொடங்கினர். தற்போது அவிநாசியில் உள்ள சேயூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியையாக பணிபுரியும் பிரிசிலா அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். வாங்க பிரிசிலா அவர்களை நல்ல ஒரு அரங்கத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இவாஞ்சலின் பிரசில்லா தன் தனித்துவமான கற்பிக்கும் முறையால் மாணவர்கள் மட்டுமின்றி வெகுஜன மக்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார் ஆசிரியை இவாஞ்சலின் பிரசில்லா. பள்ளிக்கு செல்ல அடம் பிடிக்கும் குழந்தைகள் கூட இவர் பாடம் நடத்தும் அழகை கண்டு முதல் வரிசையில் சென்று அமர்ந்து கொள்கிறார்கள். பள்ளி பாடங்களை பாடலாக பாடி கற்பிக்கும் இவர் மாணவர்களின் கற்றல் நிகழ்வை மகிழ்ச்சிக்குரியதாக மாற்றியிருக்கிறார். 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் பயின்ற இவர் கடினமாக போராடித்தான் ஆங்கில அறிவை வளர்த்துக் கொண்டார். 2001 ஏற்காட்டில் உள்ள மலைவாழ் மக்களுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிக்கு சேர்ந்த பிரசில்லா அங்குள்ள மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்பதில் இருந்த சிக்கலை புரிந்து கொண்டார். இதனால் பாடங்களை மெட்டுக்களோடு பாடலாகி கற்பிக்க தொடங்கினார். ஆங்கிலம் தெரியாது என்பது மாணவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக ஸ்போக்கன் English வகுப்பையும் நடத்துகிறார். புத்தக பாடங்கள் மட்டுமின்றி பொது அறிவு, நாட்டு நடப்புகள், உலக விஷயங்களையும் கற்றுத்தருகிறார். ஆங்கிலத்தில் பலவிதமாக மாணவர்களின் மொழி அறிவை வளர்த்து வருகிறார். 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வழிகாட்டி வருகிறார். அரசு பள்ளி மாணவர்களை ஆங்கில வழி கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இணையாக கொண்டு வர வேண்டும் என்ற லட்சியத்துடன் பயணிக்கும் ஆசிரியை இவாஞ்சலின் பிரசில்லா. இவருக்கு சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிப்பதில் ரெயின் டிராப்ஸ் பெருமகிழ்ச்சி கொள்கிறது.
Raindrop Charity Foundation Women Achiever வெற்றியாளர், Yercaud Government School Innovative Teacher Miss Evangeline Priscilla.
Thank you so much, Raindrops Charity Foundation.